வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு மினி இட்லியும் இட்லி சாம்பாரும் பார்க்கலாமா? நல்லா திக்காக டேஸ்ட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம இன்னைக்கு சாம்பார் செய்யலாம் வாங்க. மினி இட்லிக்கு சாம்பார் செய்யலாம். இந்த சாம்பாருக்கு வந்து நான் வந்து துவரம்பருப்பும் சிறுபருப்பும் எடுத்திருக்கேன். நல்லா அந்த ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு சிறுபருப்பு. இதில் தண்ணி கழுவி எடுத்துட்டேன், தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் சேர்க்குற காயெலாம் ஒரு 4 தக்காளி சேர்க்க போகிறேன். கேரட்டு ஒரு 3 கேரட், இது நல்லா இவ்வளோ சைஸ் கேரட்டு, ஒரு சவு சவு, மஞ்சள் பூசணிக்காய், 4 தக்காளியை கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் கேரட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டை சேர்த்துக்கிறேன். கேரட்டு, சவு சவு, மஞ்சள் பூசணி, இது 3 காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த சின்ன வெங்காயமும் தாளிக்கிறதுக்கு தான். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து தாளிக்கும் போது போட்டு கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் தாளித்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா, நம்ம கடைஞ்சிட்டோம்னா இந்த காய் சேர்த்துருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரி நைஸாக வந்துடணும். இது வந்து 4லேருந்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூன், இது சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூளும் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன் நான். பருப்பு வேக வச்சாச்சு. இப்போ இல்லை, இது வந்து சின்னதாக நெல்லிக்காய் சைஸு இந்த அளவுக்கு புளி, வெள்ளை புளியை ஊற வச்சுக்கிறேன். புளி கருப்பு புளி போட்டால் கருப்பாயிடும் சாம்பார் கலரு. இது ஊறட்டும். தக்காளி இன்னும் கூட 2 தக்காளி, நம்ம ஒரு 4 தக்காளி போடுற இடத்துல 6 தக்காளியை போட்டோம்னா இந்த புளி வந்து போடணும்னு அவசியம் இல்லை. இது ஊற வச்சு எடுத்து ஓரமாக வச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஹோட்டல் சாம்பார் மாதிரி வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் கடலைப்பருப்பு, இதில் 2 ஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 2.5 ஸ்பூனு தனியா, முழு மல்லி, ஒரு 1/4 ஸ்பூனு சீரகம், அப்புறம் காஞ்ச மிளகா காரத்துக்கு ஒரு 5-6 மிளகா. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து இன்னொரு 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நல்லா வறுபட்டாச்சு. இதை நம்ம மாற்றிக்கலாம்.
இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். சைடில் இட்லி பாத்திரமும் வச்சுருக்கேன். குக்கரும் விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, 2 ஸ்பூனு. கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதுலேயே கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, வெங்காயம். இது அப்படியே நல்லா வதங்கட்டும்.
என்னம்மா பண்றீங்க?
மினி இட்லி. இது இந்த இட்லி வந்து நீங்கள் குட்டி பசங்களாக இருக்கும் போது வாங்கினது. இந்த தட்டு ரெண்டே ரெண்டு தட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கினேன்.
ஆ.
பாத்திரம் எடுத்துகிட்டு வருவார் அவர்கிட்ட.
ம்.
அப்போ வாங்கின தட்டு இப்போ எடுத்திருக்க மறுபடி.
சின்ன வயசுல சுட்டு குத்திக்கிறீங்களா? பொய் சொல்லாதீங்க, எனக்கு ஞாபகமே இல்லை.
நமக்கு இருக்காதுடா,
அக்காவுக்கு மட்டும்தான் சுட்டு குத்திக்கிறீங்க, எனக்கு சுட்டே கொடுத்தது கிடையாது.
2 பேருக்கும் தான் செஞ்சு கொடுத்துருக்கேன்.
இது என்னது?
சாம்பார் இன்னைக்கு மினி இட்லி சாம்பார்.
ஏன் இத்தனை காய்கறி கட் பண்ணி வச்சுக்கிறீங்க?
அது எல்லாத்தையும் போட்டு தான் சாம்பார். தனித்தனியாக வச்சா நீங்கள் சாப்பிட்றீங்களா? எடுத்து எடுத்து போட்டுடுறீங்கள, அதனால் இப்போ கத்திரிக்காய், வெங்காயம் வதங்கிடுச்சு, கத்திரிக்காய் சேர்க்குறேன் இதில்.
ம். ம். சப்போஸ் நாங்கள் சாம்பாரே வேணான்ட்டோம்னா?
சாம்பாரே வேணான்ட்டா சக்கரை தொட்டு சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரிங்க, நான் போகிறேன்.
கத்திரிக்காவை நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். வதங்கும் போதே 2 கத்திரிக்காய் எகிரிட்டு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இவர் கொதிக்கட்டும், மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே பருப்பு ரெடி ஆயிடுச்சு. பருப்பை எடுத்து கடைஞ்சிக்கலாம். நம்ம சேர்த்த காய் எல்லாமே சூப்பராக நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. தும்பலும் வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே மசிச்சுக்கலாம். சும்மா ஒன்றும் பாதியமாக தெரிஞ்சால் போதும் காய். நம்ம சேர்த்த காய் எல்லாத்தையும் நல்லா மசிச்சாச்சு. சூப்பராக மசிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த காயை இப்போது இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். அந்த பருப்பை கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். குக்கர் அப்படியே ஒரு அலசு அலசி கத்திரிக்காயெல்லாம் நல்லா வேகணும், கொஞ்சம் கொதி வரணும். கொதி வரட்டும், ஒரு 2-3 கொதி. மறுபடியும் நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை கரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே புளி தண்ணியை கரைச்சிக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இடையில இடையில கொஞ்சம் சிறுபருப்பு போட்டிருக்கிறதுனால இடையில இடையில கொஞ்சம் கலரி கலரி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா தலைவர் லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிப்பார். ஸ்டீல் பாத்திரம் வேறு வச்சுருக்கோம்ல, இதில் புளி கரைச்சி புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இட்லியும் வெந்திருக்கு. இட்லி ஒரு ஈடு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சிருந்தால பவுட்ரு, இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். இதுதான் சாம்பாருக்கு மெயின். தேவையான அளவு தான் அரைச்சேன், அதனால் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். இப்போ இவர் அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து காரம் பத்தலை அப்படின்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வீட்டில் அரைச்ச தூள், குழம்பு மிளகாத்தூள் இருந்ததுன்னா அது ஒரு 1/4 ஸ்பூன் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சாம்பார் நல்லா வாசனையாக இருக்குல்ல.
ம். காயெல்லாம் கண்ணுக்கே தெரியாது, நீங்க தெரியுது.
அது கத்திரிக்காய்
இப்போ ரெண்டு மிதக்கிறது.
இதான், கத்திரிக்காய் தான், வெங்காயம் கத்திரிக்காய்.
மா.
இந்த அளவுக்கு கூட உனக்கு காய் தெரியக்கூடாதா? சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சு ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன் நான். இது வந்து ஹோட்டல் சாம்பார் டேஸ்ட்டு, சும்மா வாசனை கம கம கமன்னு வருது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க.
லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்குங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம். நல்லா ஒரு 10-15 நிமிஷமாக கொதிச்சு சூப்பராக கத்திரிக்காயும் வெந்து வந்துடுச்சு. சாம்பார் ரெடி, இட்லியும் ரெடி. நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிளாஸ் இட்லி கேட்டார், அவருக்கு கிளாஸ் இட்லியும் ஊற்றி வச்சுருக்கேன். குட்டி பசங்களுக்கு வந்து, குட்டி இல்லை பெரிய பசங்க தான், பசங்களுக்கு வந்து மினி இட்லி ஊற்றி வச்சுருக்கேன்.
அப்படியா?
அப்படிதான் கிளாஸ் இட்லியும் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு தண்ணியில் வச்சுருக்கேன், கொஞ்சம் ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
இட்லி, மினி இட்லி ரெடி. சாம்பார் ஊற்றிக்கலாமா மேலே? மினி இட்லி சாம்பார் சூப்பராக ரெடி. வித் சாம்பார் வாங்க சாப்பிட்லாம். எனக்கு இந்த ஸ்பூனில் சாப்பிட்றத விட கையில் பிசைஞ்சு அடிக்கிறது தான் எடை அதிகம் நல்லா இருக்கும்டா. சரி ஓகே, இருந்தாலும் உன்னோட விருப்பத்துக்காக நான் இன்னைக்கு ஸ்பூனில் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குடா, நல்லா வாசனையாக சாம்பார்.
சாமி துவையல் வந்து பாரு, இருக்கா பண்ணா.
நீங்கள் என்ன ரெடி சாப்பிட்றீங்க?
அது ஃப்ரிட்ஜில் இருக்கு டாடி.
எது?
நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
இட்லி சாப்பிட்றேன்.
அது இட்லியும் தெரியுது, நீங்கள் என்ன இட்லி சாப்பிட்றீங்க என்ன?
கிளாஸ் இட்லி சாப்பிட்டோம்.
ரொம்ப நாள் கழிச்சு போல்.
ம்.
எடுமா தட்டு.